வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமன ரூப மகேசரபுத்ர விக்ன விநாயக ஸ்ரீ ஜெய்கணேசெய்கணேச ஸ்ரீகணேச ஸ்ரீகணேச ரக்ஷமாம் அனைத்து நேயர்களுக்கும் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் குருபெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன் கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேருந்து கிருத்திக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறார் இந்த ரிஷபராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலையை பார்ப்போம் மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இரண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும் இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார் இதை தவிர கும்பத்துல சனி பகவானும் கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பயிற்சி நிகழுது இந்த குரு பயிற்சியை பொறுத்த காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு கார்த்திக ரெண்டாம் பாதத்துல பெயர்றாரு இங்க இந்த குரு பகவான் ஒரு ஆண்டுகள் இருப்பார் இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராய சித்தம் என்னன்னும் இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும் திருமணம் தடை தாமதம் ஏற்படுகின்ற உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பயிற்சியில சொல்லப்படுது இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார்னு பார்ப்போமா அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா இதுவரை குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்தார் நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் புகழ்ஸ்தானம் குரு பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க முழு சுபர் அவர் நின்ற இடத்தைய வளப்படுத்துவார் பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிம்போம் அப்போ குரு பார்த்த இடமும் சரி குரு நின்ற இடமும் சரி வளம் பெறக்கூடிய காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்த இருக்கார் அஞ்சாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஸ்தானம் அப்படிம்போம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உழைப்பிங்க ஆனால் உண்டான ரெகனைஸ் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு அப்போ அந்த ரெகைனைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் ரொம்ப ஆண்டுகளாக இருந்தீங்க ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்போ குலதெய்வ வழிபாட்டுக்கு போகக்கூடிய கிளம்பக்கூடிய வாய்ப்புகள் கடந்த கால ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் விலகி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதை தவிர திருமணமாகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நாளா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா கல்யாணம் ஆயிடுச்சு என்ன குழந்தைகள் ஏது குழந்தைகள் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கும்போது அசிங்கங்களையும் அவமானங்களையும் கேட்டு கேட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி உண்டாகி உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் மகர ராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னே இருந்துகிட்டு இருந்துச்சு ஏன் எதனால் திருமண தடைன்னே தெரியாமல் இருந்துச்சு அத்தனை திருமண தடைகளும் தாமதங்களும் விலகி விரைவில் திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் நெருங்கிடுச்சா கண்டிப்பாக நெருங்கிடுச்சு இந்த இயரெண்டுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா எப்பொழுதுமே சனி தொடர்பும் குருவோடைய வியாழன் நோக்கம் இருக்கும்பொழுது தான் திருமணம் காத்துக்கு உண்டான காரியங்கள் நடக்கும் இப்போ ஏழரை சனி நடந்துட்டுருக்கு பாதச்சனி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு அவரே பார்க்கறார் அப்போ திருமண தடைகளும் தாமதங்களும் விலகுமா திருமண தடைகளும் தாமதங்களும் விலகும் சரி இதை தவிர குரு நின்ற இடத்தை பற்றி பார்த்தோம் குரு பார்க்குற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமான கண்ணிய பார்க்குறார் கண்ணிய பார்க்கும்பொழுது ஒன்பதாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்துல பொறுத்த அளவுக்கு உயர்கல்வி மற்றும் தகப்பன் ஸ்தானம் அப்படிம்போம் கடந்த காலகட்டங்களில் தகப்பனுக்கு உடல்ல உபாதைகள் இருந்து ஆகி ஏகப்பட்ட பொருளாதார விரயங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு இப்ப அதை விட்டு வெளியில வர முடியுமா வர முடியும் அதே போல் தகப்பன் சார்ந்த தொழிலை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெரும்பாலானவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது இப்போ இந்த குரு பயிற்சி மூலயமா தகப்பன் செய்த தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதே போல் ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம் இந்த மகர ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு ஐஐடி நீட்டு ஜேஇஇ ஐபிஎஸ்ஸு ஐஎஃப்எஸ்ஸு பிஹெச்டி இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த குழந்தைகளுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்க எழுதின எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கி வெற்றி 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 கிடைக்கும் சரி ஒரு சில குழந்தைகள் நான் வெளிமாநிலத்தில் உள்ள யுனிவர்சிட்டிலேயும் பேரும் புகழும் பெற்ற வெளிநாட்டு யூனிவர்சிட்டியிலேயும் படிக்கணும்னு நினைப்பாங்க அவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்குண்டான யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்கு உண்டான பிஆர் விசா க்ரீன் கார்ட் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அது கிடச்சாச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு விரும்பிய படிப்பு படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அது சார்ந்த உத்தியோகமும் அங்கேயே செய்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பார் சரி அதுக்கு அடுத்தது குருவுடைய பார்வை ஏழாம் பார்வை ஏழாம் பார்வையாக அவர் உங்களுடைய பதினொன்றாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்குறார் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படிம்போம் நீங்கள் செய்கின்ற தொழிலில் இதுவரையில் லாபம் குறைவாக இருந்துச்சு லாபம் இல்லாமல் இல்லை குறைவாக இருந்துச்சு அப்போ அந்த குறைவாக இருந்தது அத்தனையும் விலகி தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சி மகர ராசி என்பர்களுக்கு ஒருத்தருக்கு நூறுரூவா போட்டு ஆயிரம் ரூபா இருந்தா பெரிய லாபம் இதே நூறுரூவா போட்டு பத்தாயிரம் ரூபா இருந்தால் மிக பிரம்மாண்டமான லாபம் அப்போ இதை மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ லாபம் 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 தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு ஏற்றமான காலகட்டம் என்ன சாமி ஏற்றமான காலகட்டங்கள் நீங்கள் செய்கின்ற தொழிலை இத்தனை நாளாக விரிவடைய செய்யணும் தொழில் செய்கிற இடத்தை பிரம்மாண்டமாக பண்ணணும் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் அதன் மூலிமா வாடிக்கையாளரை கூட்டணும் அதன் மூலியமாக வருமானத்தை பெருக்கணும் விசுவாசமான தொழிலாளி வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் இந்த குரு பயிற்சியின் மூலிமா அத்தனையும் கிடைக்கும் வியாபாரம் செய்கிற இடத்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான பண உறவு கிடைக்கும் விசுவாசமான தொழிலாளி கிடைக்கும்போது உங்களுடைய வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இங்கே வச்சிருக்கிற பொருட்களை வெளியூருக்கு வெளிமாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதன் மூலிமா டாலர் பவுண்டு தினார் இதை மாதிரி வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய நிறுவனங்களை வெளியூர் மாநிலம் வெளிநாட்டில் தொடங்கி அதன் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசியை சேர்ந்த ஒரு சில பேருக்கு திருமண முறிவு ஏற்பட்டு அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்கு உண்டான காலங்களை தேடிட்டு இருப்பாங்க அதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டாகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்றாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னாக்க வெளியூர் வளிமாநிலம் வெளிநாட்டில் கிடைக்கும் அப்போ வெளியூர் வளிமாநிலம் வெளிநாட்டில் கிடைக்கும்போது விதமான வருமானம் கிடைக்கும் டாலரில் யூரோவில் தினாரில் இதிலெல்லாம் கிடைக்கும் அப்போ பொழுது கடந்த காலகட்டங்களில் வாங்கின பொருளாதார பிரச்சினைகள் ஏற்பட்டு அசிங்கங்கள் அவமானங்களை சந்தித்தவங்களுக்கு அதை விட்டு விடுதலை கிடச்சி அந்த கடனெல்லாம் அடைச்சி வெற்றி வெற்றி வெற்றின்னு பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் தலைவருக்கும் இருந்த பிரச்சனைகள் மறைந்து தலைவர் உங்களுடைய விடாமுயற்சிக்கு அங்கீகாரம் கொடுத்து உங்களுடைய விசுவாசத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து ஒரு திடீர் பதவி உயர்வு கொடுத்து உங்களை கொண்டு போய் நல்ல நிலையில் உட்கார வைப்பார் அதே போல் உங்களுக்கும் உங்கள் தலைவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும் அதன் மூலியமாக புதிய புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு பாலம் கான்ட்ராக்டு மைன் கான்ட்ராக்டு இதே மாதிரி ஒவ்வொரு புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் திடீர் பதவி உயர்வுனால பெரிய புகழும் பிகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக அடிமை வேலை செய்துக்கிட்டு இருந்த தொழிலாளர்களுக்கு சுய தொழில் செய்து பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொண்டு வைப்பாரா வைப்பார் சரி வேலை கிடைக்காமல் சுற்றி தெரிஞ்சிகிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் நிரந்தரம் இல்லாத அதாவது கான்ட்ராக்டில் டெம்பரரியில் இருந்தவங்களுக்கு பனி பர்மனெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வு பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சினால் உண்டு மூணாம் இடத்தில் இருக்கிற ராகு உங்களுக்கு புதிய புதிய முயற்சிகளை செய்து கொடுப்பார் அதீத தைரியத்தை கொடுப்பார் என்ன கோதண்ட ராகுவா இருக்கார் உங்களுடைய சொல்லும் செயலும் வெல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக மிக சாதாரணமான இல்ல அசாதாரணமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி சரி சாமி ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ ப்ராப்ளம் ஆகி இந்த வாய்ப்புகளை கொடுக்காமல் இருந்தால் நீங்கள் வணங்க வேண்டியது திருச்செங்கோடில் உள்ள ஒரு ஒருமுறை கண்டு வணங்கிட்டு அர்தநாரீஸ்வரருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி வாங்க அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியத்தை உண்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விளக்கும் சாமி எனக்கு திருச்செங்கோடு போக முடியாது எனக்கு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு குருஹரையில் த குரு பகவானுக்கு மூணு தெய்வீபம் போட்டு ஒம்பது முறை பிரதக்ஷம் வாங்க சாமி எனக்கு அதுவும் போக முடியாது அப்படின்னா நான் என்னுடைய இதில் யூடியூப்பில் குருவுடைய காயத்ரி போட்டிருக்கிறேன் சூரிய உதயமான விட்டு டெய்லி ஐம்பத்தி நாலு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் சூரியனை கண்ட பணி போல் விலகுமா பனிபோல் விலகும் இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்